ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்க்கச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னா போனிசன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போனிசன் சிரப் வந்து அதிகமாக இந்த கிரேப் வாட்டர் மாதிரியே போனிசன் சிரப் வந்து ஹிமாலயா கம்பெனியில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஹிமாலயா கம்பெனியில் தான் தயாரிக்கிறாங்க. இந்த போனிசன் சிரப்பில் அப்படி என்னென்னலாம் சேர்ந்துருக்கு பொருட்கள் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து திரிபலா, அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் வந்து சேர்ந்துருக்கு. அது கூட திப்பிலி, ஏலம், ஓமம், சீந்தில், மூக்கிரட்டை, பொன்னாவாரை, நெருஞ்சில், அதிமதுரம், ஜாதிக்காய், பெருங்காயம், வெற்றிவேர், இது எல்லாமே என்னன்னா ஒரு சதக்குப்பை ஆயில் இருக்கு. அதாவது சதக்குப்பையிலேருந்து இருக்கிற எண்ணெயில், எண்ணெய்னா அதுவும் வந்து ஒரு திரவம் மாதிரி தான் இருக்கும். அதில் இது எல்லாத்தையும் பொடி பண்ணி காய்ச்சி பதப்படுத்தி அதில் சர்க்கரை, சர்க்கரைனா நாட்டு சர்க்கரை சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த போனிசன் சிரப். இது மோஸ்ட்டாக என்னென்னா நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இதை நான் போடுறேன். இதில் நம்ம வந்து சாதாரணமாகவே குழந்தைங்களுக்கு வந்து திரிபலா யூஸ் பண்ணுவோம். அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா இழைச்சி போட சொல்லுவாங்க. அது மாதிரி திப்பிலி, ஏலக்காய், ஓமம் இது எல்லாமே நம்ம சேர்றது தான். அது கூட நம்ம புதுசாக என்ன சேர்றது, அதிமதுரமும் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா நம்ம யூஸ் பண்ணுறது தான். இந்த வெட்டி வேறு, நெருஞ்சில், பொன்னாவாரை, மூக்கிரட்டை இதெல்லாம் வந்து இதில் புதுசாக சேர்ற பொருட்கள். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து அந்த குழந்தைக்கு அந்த வயிறு பிரச்சனை, யூரின் பிரச்சனை, மோஷன் பிரச்சனை, இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் வந்து தீர்வுக்காக தான் இதெல்லாமும் சேர்த்துருக்காங்க. கம்மி அமௌண்ட்ல தான் சேர்த்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த போனிசன் சிரப். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்தே, அதாவது ஃபஸ்ட்டு மந்த்தே ஒரு 10 டேஸ்லேருந்தே கொடுக்கலாம். ஆனால் வந்து ஃபஸ்ட் மந்த் வந்து எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இப்போ வந்து எல்லா டாக்டர்ஸும் சொல்கிறதுனால என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வேணால் விட்டுட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா வந்து 5லேருந்து 10 ட்ராப்ஸ் அளவுக்கு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப இப்போ யூரின்லாம் நல்லா போகிறாங்க, மோஷன்லாம் நல்லா போகிறாங்க அப்படின்னா வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை கொடுக்கலாம். இல்லை மோஷன் சரியாக போகலை, யூரின் சரியாக போகலை அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுக்கலாம். இதை வந்து 1 இயர் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம்.
எவ்வளோ அப்படின்னா, இப்போ 2 மந்த்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா 5 ட்ராப்ஸ் அளவு கொடுக்கலாம். 6 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா வந்து 10 ட்ராப்ஸ், 5லேருந்து 10 ட்ராப்ஸ் அளவுக்கு கொடுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கும்போது அப்படியேவும் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்லை தாய்ப்பால்லையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ செகண்ட் மந்த்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது வந்து கொஞ்சம் தாய்ப்பால், இப்போ 5 ட்ராப்ஸ் வந்து இதை ஆட் பண்ணுறீங்கன்னா 5 ட்ராப்ஸ் தாய்ப்பால் மிக்ஸ் பண்ணி ஈக்குவல் அமௌண்ட் தாய்ப்பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு மட்டும் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படியே 5 ட்ராப்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இதை ஒரு வேளை கண்டிப்பாக கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த வயிறு பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். சில பேருக்கு வந்து வயிறு உப்புசமாக இருக்கும், வயிறு வலியினால குழந்தை அழுவும், இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாலும், அதாவது தொண்டையில் இதெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், சளி சீக்கிரமாக பிடிச்சிடும் சின்ன குழந்தைங்களுக்கு. ஸோ அதெல்லாமும் இல்லாமல் இருக்கும். கேஸ் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது வயிறு உப்புசமாக இருந்து சில குழந்தைங்க வந்து சரியாக மோஷன் போகாததுனால வயிறு உப்புசமாக இருக்கும். ஸோ அதெல்லாமும் வந்து சரியாயிடும். யூரின் சரியாக போகாது, வயிறு வலி இருக்கும், அது எல்லாமே வந்து சரியாயிடும். சளி தொந்தரவும் சரியாயிடும். அதிகமாக குழந்தைங்க சீக்கிரமாக வளரவும் ஆரம்பிப்பாங்க. இது குடித்தோம்னா நம்மளுக்கு இன்க்ரீடியன்ஸ், அதாவது என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இதில் இப்போ நம்ம எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தான், ஒன்றும் குழந்தைங்களுக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி பொருள் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் மந்த் விட்டுட்டு செகண்ட் மந்த்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈக்குவல் அமௌண்ட் தாய்ப்பாலில் இல்லாட்டினா தண்ணியில், சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி, இப்போ 5 ட்ராப்ஸ்னால் 5 ட்ராப்ஸ்க்கு ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. தேர்ட் மந்த்லேருந்து அப்படியே 5 ட்ராப்ஸ் போட்டால் போதும். 6 மந்த்லேருந்து 10 ட்ராப்ஸாக கூட ஆக்கிக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.